மதுராந்தகம் ஏரி காத்த ராமர். மதுராந்தகம் ஆதிகாலத்தில் வகுளாரண்யம் என்று பெயர் பெற்ற மகிழ மரங்கள் நிறைந்த காட்டுப் பகுதியாகத் திகழ்ந்தது. கிளியாறு என்ற ஆற்றின் கரையில் அமைந்துள்ள இவ்வூர் மதுராந்தகச் சோழரின் நினைவாக இப்பெயர் பெற்றது. கல்வெட்டுக்களில் மதுராந்தக சதுர்வேதி மங்கலம் என்று குறிப்பிடப்பட்டுள்ள இவ்வூர் சோழ மன்னனால் வேதம் ஓதும் அந்தணர்களுக்கு மானியமாக அளிக்கப்பட்டது. பிரஹ்மவைர்த்தம், பார்க்கவம் போன்ற புராணங்களில் இந்த தல மகாத்மியம் கூறப்பட்டுள்ளது. மதுராந்தகத்தில் உள்ள பெரிய ஏரியானது மழைக்காலங்களில் உடைத்துக்கொண்டு பெருத்த சேதத்தை விளைவித்து வந்தது. கிழக்கு இந்திய கம்பெனி கலெக்டராக இருந்த லயனல் பிளேஸ் பலமுறை கரையை சீர்படுத்தியும் பலனில்லை. மதுராந்தகத்தில் அப்பொழுது கனமழை பெய்து கொண்டிருந்தது. இன்னும் கொஞ்சம் மழை பெய்தாலும் ஏரி உடைந்துவிடும் என்ற நிலையில் ஏரியில் நீர் ததும்பி நின்றது. கரையை பலப்படுத்த வேண்டுமென கலெக்டர் முயன்றார். ஜனகவல்லி தாயார் சன்னதியை புனரமைக்க கற்களை வாங்கி குவித்து வைத்திருந்தனர் ஊர் மக்கள். அதை ஏரியின் கரையை பலப்படுத்த பயன்படுத்தலாமா என கலெக்டர் நினைத்தாராம். ஊர் மக்கள் ராமபிரானின் மகிமையை எடுத்துச் சொல்ல, உங்கள் ராமர் அத்தனை வல்லமையுடையவர் என்றால் இன்று இந்த ஏரி உடையாமல் காக்கட்டும், நானே சீதைக்குச் சன்னதி அமைத்துத் தருகிறேன் என்றாராம். எனவே 1080-25ஆம் ஆண்டில் அவர் இம்முறை மழைக்காலத்தில் ஏரி உடையாமல் இக்கோவிலில் உறையும் ராமர் காப்பாற்றினால் ஜனகவல்லி தாயார் என்ற தாயாரின் சந்நிதியை கம்பெனி செலவிலேயே கட்டித் தருவதாக வாக்களித்தாராம். அன்றிரவு மீண்டும் கனமழை பெய்ய ஏரி உடைந்துவிடுமோ என நினைத்து குதிரையில் ஏறி மதுராந்தகம் ஏரியை பார்வையிட்டாராம் கலெக்டர். ஆனால் என்ன அதிசயம்! இரவில் இரு ஆண்கள் கையில் வில் அம்புகளுடன் ஏரியைச் சுற்றி வந்து பாதுகாப்பதைக் கண்டாராம். நில ஒளியில் அவர் கண்ட தெய்வ தரிசனம் அவரை மெய்சிலிர்க்க வைத்தது. அப்படியே நெடுசான்கிடையாக விழுந்து வணங்கிய கலெக்டர் இன்னொரு அதிசயத்தையும் கண்டார். அத்தனை கனமழை பெய்தும் சிறிது கூட நீர்மட்டம் உடையாதிருப்பதையும் கண்டார். இதனால் மகிழ்ந்த கலெக்டர் ஜனகவல்லி தாயார் சந்நிதியை கட்டிக் கொடுத்தாராம். இன்றும் தாயார் சந்நிதியில் கலெக்டரின் இந்த தர்மம் பற்றிய தகவல் பொறிக்கப்பட்டுள்ளதைக் காணலாம். இதனால் இந்த தலத்து ராமபிரானை ஏரி காத்த ராமர் என்றே அழைக்கின்றனர்.